அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr Sagul Ramanuja Mukunthan. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே மாதம் கொரோனாவோட இரண்டாவது அலை வந்தப்போ தான் வந்து இந்த சேனல் ஆரம்பித்தேன். கொரோனாவோட பாதிப்புகள் பற்றியும் கோவிட்லேருந்து குணமடைஞ்சவங்க ஃபேஸ் பண்ணுற இஷ்யூஸ் பற்றி வந்து ஆரம்பத்தில் பேசியிருந்தேன். நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா கோவிட் முடிஞ்சிச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளுடைய அன்றாடம் சாப்பிடக்கூடிய உணவுகள் பற்றி, அதில் இருக்கிற மருத்துவ குணங்கள் பற்றி, வாழ்வியல் முறை மாற்றங்கள் பற்றி, உடற்பயிற்சி, உடல் எடை குறைப்பு, இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங், ஆண்கள் நலம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை இந்த சேனலில் பேசியிருக்கேன். நிறைய பேர் வந்து அதை பார்த்து பயனடைஞ்சிருக்கீங்க. நிறைய பேர் வந்து அதை கமெண்ட்ல சொல்லும்போது அதை பார்க்கும்போது கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருக்குது. எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு நாள் வந்து ஒரு நல்ல டாப்பிக்கை வந்து அறிவியல் பூர்வமாக அத்தன்டிக்காக மக்களுக்கு வந்து சொல்லணும் அப்படின்றதான் வந்து என்னோட மெயின் ஆம்பிஷனாக இருந்துச்சு. சேனல் ஆரம்பித்து மூணு வருஷம் ஆகுது. மூணு வருஷத்தில் கிட்டத்தட்ட இரநூறுக்கும் அதிகமான உபயோகமான வீடியோஸ் வந்து இந்த சேனலில் பதிவிட்டிருக்கேன். நாலு லட்சம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. தினமும் வந்து ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய கோடான கோடி நன்றியை தெரிவிச்சிருக்கிறேன். ஸோ கண்டினியூஸாக வந்து இதே மாதிரி ஆதரவு கொடுங்க. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டு தான் வந்து என்ன மாதிரி டாக்டர்ஸ்க்கு வந்து எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் மக்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயத்தை வந்து வீடியோவாக போடணும் அப்படின்றதுக்கான ஒரு உத்வேகத்தை கொடுக்குது. ஸோ கண்டினியூஸாக சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு வீடியோவுக்கு போகலாம். இன்னைக்கு வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, லேட்டஸ்ட்டாக வந்து ICMR னு சொல்லக்கூடிய அந்த இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழகம் வந்து டயட்ரி guidelines ஃபார் இந்தியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திய மக்களுக்கு என்ன மாதிரியான உணவுகள் எப்படி சாப்பிடணும்னு சொல்லி ஒரு guidelines விட்டுருந்தாங்க. மே மாதத்தோட ஃபர்ஸ்ட் வீக்கும் செகண்ட் வீக்லேயே வந்து அந்த guidelines வந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு கைட்லைன் வந்து சொல்லியிருந்தாங்க. அதில் நிறைய விஷயங்கள் பற்றி அவங்க சொல்லியிருந்தாங்க. அதில் நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேசணும் அப்படின்னு நினைக்கிற விஷயம் வந்து காஃபி டீ பற்றி அவங்க சொல்லியிருந்தது தான். ஏன்னா வந்து காஃபி டீ அப்படின்றது நம்ம எல்லாரும் டெய்லியும் நம்ம குடிக்கிற ஒரு விஷயம்தான். ஸோ ஆனால் அந்த விஷயத்துல வந்து அவங்க ஸ்ட்ரெஸ் பண்ணி ஒரு பாயிண்ட்டை சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக இன்னைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் காஃபி டீ குடிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்கு, ஒரு நாளைக்கு எவ்வளவு குடிக்கணும், அதிகமாக குடிச்சா என்னென்ன பிரச்சனைகள் வரும், இந்த மூணு விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த காஃபி டீ குடிக்கிறதுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு பார்த்துக்கலாம். இந்த காஃபி டீ இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா caffeine அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கெமிக்கல் இருக்கு. அந்த கெமிக்கல் வந்து நம்மளுடைய நரம்பு மண்டலத்தை தூண்டும், நர்வஸ் ஸ்டிமுலண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது மாதிரி நரம்பு மண்டலத்தை தூண்டுறதுனால நமக்கு காஃபி டீ குடிச்ச உடனே ஒரு புத்துணர்ச்சியாக இருக்குது, ஃபோக்கஸ் அதிகமாக இருக்குது, கான்சன்ட்ரேஷன் அதிகமாகுது, நம்ம வந்து வேலை செய்யறதுக்கு நல்லா வந்து சுறுசுறுப்பாக நம்ம வந்து வேலை செய்ய முடியுது. இதுதான் வந்து மெயின் பெனிஃபிட்டு. அதுக்கப்புறம் டீ குடிக்கிறதுனால எக்ஸ்ட்ராவாக டீல வந்து தியோஃபிலின் அப்படின்னு சொல்லி ஒரு காம்பவுண்ட் இருக்கு. அதனால வந்து நம்மளுடைய ரத்த குழாய்கள் வந்து விரிவடையும். ரத்த குழாய்கள் விரிவடையும் போது அது வழியாக போகிற அந்த ரத்த ஓட்டம் வந்து அதிகமாகும். ஸோ பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மூணாவதாக பார்த்தீங்கன்னா டீல வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட், பாலிஃபினால்ஸ் அதெல்லாம் இருக்குது. அது வந்து நம்ம உடம்புல இன்ஃப்ளமேஷனை குறைக்குது, ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்குது. அதனால வந்து இதயத்துக்கு வந்து நல்லது. இன்னும் சொல்ல போனால் இரைப்பை, அதாவது ஸ்டொமக்கில் வரக்கூடிய கேன்சர் கூட ஓரளவுக்கு தடுக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சுருக்கமாக சொல்லணும்னா காஃபி டீ குடிக்கிறதுனால நமக்கு வந்து புத்துணர்ச்சியாக இருக்கும், நரம்பு மண்டலம் தூண்டப்படும். மற்ற பெனிஃபிட்ஸ்லாம் வந்து டீ குடிக்கிறதுனால ஏற்படுது. ஸோ என்னதான் நல்லது இருந்தாலும் அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு அப்படின்னு சொல்லி பழமொழி இருக்கு இல்லையா, அதே மாதிரி ஒரு அளவு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்த guidelines ல வந்து காஃபி டீ நிறைய குடிக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. எவ்வளவு நிறைய அப்படின்றது வந்து சொல்லலை, இந்த guidelines ல தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதாவது முந்நூறு மில்லிகிராம் அளவுக்கு தான் caffeine ஒரு நாளைக்கு எடுத்துக்கணும், அதுக்கு மேலே எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த முந்நூறு மில்லிகிராம்ன்றது நமக்கு எப்படி தெரியும்? அதுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது என்னன்னா ஒரு டம்ளர், இப்போ நம்ம வந்து நார்மலாக வீட்டில் வந்து ஒரு டம்ளரில் காஃபி குடிப்போம், இல்லை கப்பு அப்படின்னாலும் ஒரு ஒன் ஃபிஃப்டி எம்எல் அப்ராக்சிமேட்டாக இருக்கும். இந்த ஒன் ஃபிஃப்டி எம்எல் ஃபில்டர் காஃபியில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக நூறு மில்லிகிராம் caffeine இருக்கும். அதே ஒன் ஃபிஃப்டி எம்எல் இன்ஸ்டன்ட் காஃபியில் பார்த்தீங்கன்னா ஐம்பதுலேருந்து அறுபது மில்லிகிராம் caffeine இருக்கும். டீல அதே ஒன் ஃபிஃப்டி எம்எல்ல வந்து அதே சேம் ஒரு ஐம்பது மில்லிகிராம் நம்ம வந்து ரஃபாக ஞாபகம் வச்சுப்போம். ஸோ காஃபி ஃபில்டர் காஃபினா நூறு மில்லிகிராம், இன்ஸ்டன்ட் காஃபி டீலலாம் வந்து ஐம்பது மில்லிகிராம். ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக காஃபி மட்டும்தான் குடிக்கிறீங்க அப்படின்னா ஃபில்டர் காஃபினா நீங்கள் மூணு டம்ளர் தான் மேக்ஸிமம் குடிக்கணும். டீ அப்படின்னா ஆறு தடவை, அதாவது ஆறு கப் வந்து நீங்கள் குடிக்கலாம். என்னோட ஒப்பீனியன் வந்து அவங்க மேக்ஸிமம் வந்து இப்போ முந்நூறு மில்லிகிராம் டாலரபிள்னு சொல்லியிருக்காங்கன்னா அந்த முந்நூறு மில்லிகிராம் வரைக்கும் நம்ம வந்து குடிச்சிக்கலாம் அப்படின்னு கிடையாது. நீங்கள் வந்து டூ ஹண்ட்ரட் அப்படின்றது ஒரு கட் ஆஃப் வச்சுக்கோங்க. டூ ஹண்ட்ரட் மில்லிகிராம் அளவுக்கு தான் caffeine எடுத்துக்கணும்னு ஒரு ஃபிக்ஸ் பண்ணாதான் நீங்கள் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன போனாலும் ஒரு டூ ஃபிஃப்டி வரைக்கும் போகும். நீங்கள் முந்நூறுன்னு வச்சிங்கன்னா ஆப்வியஸாக அது எப்பயுமே முந்நூறுக்கு மேலே தான் வந்து நம்ம குடிப்போம். ஸோ என்னோட opinion two hundred milligram caffeine வந்து நம்ம சேஃபாக வந்து எடுத்துக்கலாம். ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு காஃபி, யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா நான்லாம் வந்து காலையில் ஒரு காஃபி குடிப்பேன், ஈவினிங் ஒரு டீ குடிப்பேன். நடுவில் வந்து எனக்கு இப்போ ஓபிலாம் பார்க்குற பிஸியாக இருக்குது, கொஞ்சம் டயர்டாக இருக்க மாதிரி இருக்குன்னா ஒரு டீ வந்து குடிப்பேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காஃபி ரெண்டு டீ, ஸோ ஒரு நாளைக்கு டூ ஹண்ட்ரட் மில்லிகிராம் வந்துடும். இதே நீங்கள் காஃபி மட்டும்தான் குடிக்கிறீங்க, ஃபில்டர் காஃபி குடிக்கிறீங்கன்னா காலையில் ஒரு கப்பு, சாயந்தரம் ஒரு கப்பு, அவ்வளோதான், அதுக்கு மேலே குடிக்கக்கூடாது. இதே இன்ஸ்டன்ட் காஃபி அப்படின்னா நீங்கள் வந்து ஆறு கப்பு வரைக்கும் மேக்ஸிமம். பட் என்னோட ஒப்பீனியன் நாலு கப்பு, அதாவது டூ ஹண்ட்ரட் மில்லிகிராம் caffeine வந்து நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி குடிச்சுக்கோங்க. ஸோ இவ்வளோதான். அதாவது முந்நூறு மில்லிகிராம் caffeine வந்து மேக்ஸிமம் லிமிட்னு அவங்க சொல்லியிருந்தாலும் என்னோட ஒப்பீனியன் வந்து நீங்கள் இரநூறு மில்லிகிராம் caffeine எடுத்துக்கோங்க. காலையில் ஒரு கப்பு காஃபி, சாயந்தரம் ஒரு கப்பு டீ, நடுவில் தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு கப்பு டீயோ இல்லை இன்ஸ்டன்ட் காஃபியோ நீங்கள் வந்து குடிச்சுக்கோங்க. ஸோ இதுக்கு மேலே, அதாவது இந்த அளவு சொல்லியிருக்காங்க இல்லையா, அதுக்கு மேலே காஃபி குடித்தா என்ன பிரச்சனை ஆகும்? மெயின் வந்து அந்த caffeine அப்படின்ற அந்த கெமிக்கல்னால ஏற்படக்கூடிய பிரச்சனை தான். என்னதான் வந்து அதை நரம்பு மண்டலத்தை தூண்டக்கூடிய ஒரு கெமிக்கலாக இருந்தாலும் கண்டினியூஸாக நீங்கள் அந்த அளவுக்கு அமௌண்ட் எடுக்க எடுக்க என்ன ஆகுதுன்னா நரம்பு மண்டலம் வந்து அது குடிச்சாதான் வேலை செய்வேன் அப்படின்ற மாதிரி அடிக்ஷன் வந்துடும். அது நிறைய பேர்த்துக்கு வந்து அந்த காஃபி அடிக்ஷன் அது உங்களுக்கே தெரியும். காஃபி குடிச்சாதான் வேலை செய்ய முடியும், காலைல எழுந்திரிச்சா காஃபி குடிச்சாதான் அன்றைக்கி நாளே வந்து அவங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த caffeine டிபெண்டன்ஸ், அது caffeine அடிக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். அது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது பிரச்சனை, caffeine அதிகமாக எடுத்துக்கும் போது இதய துடிப்பு வந்து அதிகமாகுது, ரத்த அழுத்தம் அதிகமாகுது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதனால வந்து அது இதயத்துக்கு நல்லது கிடையாது, மாரடைப்பு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் caffeine அதிகமாக குடிக்கிறதுனால எல்டிஎல் கொலஸ்ட்ரால், ட்ரைகிளிசரைடுன்னு சொல்லக்கூடிய அந்த கெட்ட கொலஸ்ட்ரால், அதாவது கெட்ட கொழுப்போட அளவு ரத்தத்துல அதிகமாகுது. அதனாலையும் இதயத்துல வந்து மாரடைப்பு வர்றதுக்கான ரிஸ்க் அதிகமாக இருக்கு. காஃபியா இருந்தாலும் சரி, டீயா இருந்தாலும் சரி, சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியோ பின்னாடியோ குடிக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா அதுல வந்து டேனின் அப்படின்னு ஒரு வேதிப்பொருள் இருக்கு. அது நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுல இருக்கிற இரும்பு சத்தை அப்சர்வ் பண்ண விடாம குடல்ல வந்து ஒரு தடுத்துரும். ஸோ அதனால நீங்க என்னதான் வந்து இரும்பு சத்து கீரைலாம் சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்க உடம்புல வந்து அது அப்சார்ப் ஆகாது, அப்படியே மலம் வழியா வெளியில தான் வேஸ்ட்டாக போயிடும். ஸோ காஃபி வந்து சாப்பிடும்போது சாப்பிடும்போது நிறைய பேருக்கு காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்கு. ஹோட்டல்லாம் போனோம்னா நம்ம காலையில டிஃபன் சாப்பிடுவோம், டிஃபன் சாப்பிட்டு முடிச்ச கையோட ஒரு காஃபி குடிப்போம். ஸோ அது வந்து ஒரு நார்மலாக எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பழக்கம் தான். பட் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சாப்பிட்டுட்டு ஒன் ஹவர் வரைக்கும் காஃபி குடிக்காம இருங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. அது வரைக்கும் நீங்க குடிச்சீங்கன்னா நீங்க சாப்பிட்ற சாப்பாட்டுல இருக்கிற சத்துக்கள் உடம்புல உறிஞ்சப்படாது. ஸோ அளவா குடிச்சீங்க அப்படின்னா காஃபியா இருந்தாலும் சரி, டீயா இருந்தாலும் சரி, நரம்பு மண்டலத்தை தூண்டும், ரத்த குழாய்களை விரிவடை செய்யும், ரத்த ஓட்டம் அதிகரிக்கும், எல்லாமே பெனிஃபிட்ஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் அளவுக்கு அதிகமாக குடிக்கும்போது அதனால வந்து இதயத்துல மாரடைப்பு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. சாப்பிட்ற சாப்பாட்டுல இருக்கிற சத்துக்கள் வந்து உறிஞ்சப்படுறதை தடுக்குது. ஸோ அது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஒரு நாளைக்கு டூ ஹண்ட்ரட் மில்லிகிராம் கஃபைன்றது சேஃப் லிமிட்டு. அவங்க வந்து மேக்ஸிமம் த்ரீ ஹண்ட்ரட் மில்லிகிராம் சாப்பிட்லாம்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் டூ ஹண்ட்ரட் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கோங்க. காலையில் ஒரு காஃபி, ஆஃப்டர்நூன் டைமில் தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு டீ இல்லை ஒரு காஃபி, அதுவும் வந்து இன்ஸ்டன்ட் காஃபியாக இருந்துச்சுன்னா ஈவினிங் ஒரு டீ, அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து நீங்கள் எடுத்துக்காதீங்க, அது வந்து உங்களுடைய உடலுக்கு ஆரோக்கியமானது கிடையாது. நீங்கள் காஃபி வந்து ஆல்ரெடி நிறைய குடிச்சிட்டு இருக்கீங்க, இப்போ நீங்கள் அதுலேருந்து சடனாக வெளியில் வர முடியல, caffeine உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னும் போது நீங்கள் காஃபிக்கு பதிலாக க்ரீன் டீ குடிக்கலாம். க்ரீன் டீலேயே அந்த caffeine இருக்குது, பட் ஆனால் காஃபியை விட பத்தில் ஒரு மடங்கு தான் க்ரீன் டீல இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு கப்பு காஃபியில் நூறு மில்லிகிராம் caffeine இருக்குது அப்படின்னா அதே ஒரு கப்பு க்ரீன் டீல பார்த்தீங்கன்னா பத்து மில்லிகிராம் தான் caffeine இருக்குது. ஸோ caffeine உங்கள் உடம்புக்கு கிடைக்கும், ஓரளவுக்கு வந்து அதோட அந்த உங்களுக்கு தேவையான அந்த ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். அதே சமயம் ஓவர் டோஸ் ஆகாமல் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். இன்னும் நிறைய guidelines சொல்லியிருக்காங்க. நீங்கள் அதை பற்றி வந்து வேணும் அப்படின்னா கமெண்ட்ல எஸ்ன்னு சொல்லுங்கள். நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் என்னென்ன guidelines சொல்லியிருக்காங்களோ அதை வந்து ஈஸியாக புரியுற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒன்ஸ் அகைன் மூணு வருஷம் ஆயிடுச்சு, நாலு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மேலே வந்திருக்கீங்க. எல்லாருக்கும் thank you, thank you so much. கண்டினியூஸாக சப்போர்ட் கொடுங்க. நன்றி, வணக்கம்.